பெரியார் சாக்ரடீஸ் அவர்கள் பெயரால் வழங்கப்படும் இந்த சமூக மாற்றத்திற்கான விருதினை பெற்றிருக்கிற அன்புக்குரிய தோழர் ஜெயராணி அவர்களே, தோழர் திவ்ய பாரதி அவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற தோழர்கள் அஜயன் பாலா அவர்களே, தோழர் நாச்சிமுத்து அவர்களே, விருது பெற்றவர்களை வாழ்த்தி உரையாற்றியிருக்கிற அறிஞர் பக்கம் பெருமக்களை, வருகின்றிருக்கிற அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்பான வணக்கங்கள். தோழர் பெரியார் சாக்ரடீஸ் அவருடைய பெயரால் விருது என்கிற போது அவரை பற்றிய நினைவுகள் பலவற்றையும் தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான ஒரு பெரியாரியலை எடுத்துச் செல்ல வேண்டும், அனைத்து தளங்களிலும் அதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பணியாற்றிய ஒரு தோழர். அவர் சொன்னதை போல எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் ஒரு குடியரசை பற்றிய ஒரு அறிமுக விழாவை நாங்கள் நடத்திய விழாவில் தான் நீண்ட காலத்திற்கு பின்னால் அவரை சந்திக்கிறேன். அப்போது அவர் பல செய்திகளை உரையாடி கொண்டிருந்தோம். நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னால் அமர்ந்து பேசி கொண்டிருந்த போது பல செய்திகளை உரையாடிக்கிட்டு இருந்து சொன்னார். ஒரு செய்தியை, நாங்கள் திராவிட கழகமாக இருந்தபோது இளைஞரணி நிகழ்ச்சிகளுக்கு செல்வது வழக்கம். தோழர் கோவை ராமகிருஷ்ணனும் நானும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் செல்வோம். அப்போது நாங்கள் ஒன்றை தோழர்களிடம் தொடர்ந்து நான் சொல்லி வருவேன். அது ஊடகங்களிலோ அல்லது எந்த வடிவிலோ நமக்கு ஆதரவான செய்திகள் வருகிற போது அதை ஆதரித்தும், நமக்கு எதிரான செய்திகள் வருகிற போது அதை எதிர்த்தும் ஒரு அஞ்சல் அட்டையில் எழுதி ஒரு கடிதத்தை போடுங்கள் என்ற பழக்கத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அந்த அஞ்சல் அட்டையை வைத்து கொண்டுதான் பல பேர் தங்கள் ஆதிக்கத்தை விட விரும்பாத பலர் எல்லா ஊடகத்தையும் தன் பக்கம் இழுப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். நாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு செய்தியை சொன்னபோது அறிமுகப்படுத்தி சிரித்து வணக்கம் என்று சொன்ன உடனே சொன்னார், நான் வாரம் 2 கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அப்படித்தான் முதல்ல தொடங்கினார். அப்புறம் நாங்களே எண்ணிக்கொண்டோம், ஓஹோ அப்படி என்று பேசி கொண்டிருந்த போது விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல பெரியார் திடலை நோக்கி பல்வேறு துறையை சார்ந்தவர்களை, துறை வல்லுநர்களை கொண்டு வந்து அந்த திடலில் இயக்கத்தோடு அவர்களை அறிமுகப்படுத்தி அவர்கள் வழியாக கொள்கைகளை எப்படியாக எடுத்துச் செல்ல முடியுமா, அதை பரப்ப முடியுமா, இந்த சிந்தனைகளை எடுத்துச் செல்ல முடியுமா என்ற முயற்சியில் பெரிதும் ஈடுபாடுள்ள ஒரு தோழர். ஒரு அழுத்தமான சுயமரியாதை குடும்பத்திலிருந்து அது அவருக்கு வழி வழியாக வந்தது என்று கூட சொல்லலாம், பரம்பரையாக என்று சொல்லுவார்கள், ரத்தத்தில் கலந்தது என்று சொல்லுவார்கள் என்பதை போல இருந்த ஒரு தோழர். அவர் பெயரில் விருது பெற்றிருக்கிற விருதாளர்களுக்கு முதல்ல நம்முடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். திராவிடர் கழகத்தின் பெரியார் விருது கடந்த ஆண்டு தோழர் ஜெயராணி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு பெரியார் சாக்ரடீஸ் பெயரால் விருது வழங்கப்படுவது என்பது பெருமைக்குரிய ஒன்றாக நான் பார்க்கிறேன். அதுவும் ஒரே சிந்தனையை தொடர்ந்து, ஏன்னா இந்த நாட்டினுடைய அடிப்படையாக இருக்கிற சிக்கல், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், எந்த பக்கம் திரும்பினாலும் ஜாதி கொடூரன் தடுப்பான், தடையாக இருப்பான், எந்த முன்னேற்றத்தை நோக்கி போனாலும்.
பெரியாரும் அப்படித்தான் சொல்லுவார். அந்த ஜாதி என்ற விஷயத்தில், தீண்டாமை எனும் விஷயத்தில் இருக்கிற மூர்க்கத்தனத்தையும் மூடத்தனத்தையும் எண்ணி பார்க்கிற போது, இதை நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், இன்று என்ன அவசரம் என்று ஒரு நாள் கூட ஒத்திவைக்க என் மனம் இசைவதில்லை என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட கொடுமையான செய்திகளை இந்த நாட்டில் எங்கோ இருந்து இந்த நாட்டுக்கு வந்த வெளிநாட்டுக்காரன்லாம் புரிந்து கொண்டான். இந்த நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி அவர் எழுதுகிற போது சொல்லுகிறார், எல்லா செய்தியும் ஜாதி தான் தீர்மானிக்கிறது. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே எழுதுகிறார், இந்த நாட்டில் வாழ்கிற இடம், உடுக்கிற உடை, உண்ணுகிற உணவு, பேசுகிற மொழி எல்லாம் ஜாதி தான் தீர்மானிக்கிறது என்று அவர் எழுதுகிறார். ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற அறிவாளிகள் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். புரிந்து கொள்வது மட்டுமல்ல, அப்படி வந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஒரு நல்ல இடத்தை பெற்றவன், சிந்தனையாளன், சமுதாயத்தில் மேம்மட்டத்தில் இருப்பவன் என்ன செய்ய வேண்டும்னா, உரிமை இழந்தவர்களுக்கு உரிமை கொடுப்பதில் முயற்சி ஈடுபட வேண்டும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கிற இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் முயற்சியோடு இருக்கிறார்களே தவிர, ஏதேனும் ஒரு விளக்கத்தை சொல்லி அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களே தவிர விட்டு விடுவதற்கு அவர் விரும்புவதில்லை. சமத்துவம் என்பது கூட சுயமரியாதை இயக்கமாக இருந்து சுயமரியாதை இயக்கத்தையும் நீதி கட்சியும் இணைத்து பெரியார் திராவிட கழகம் தொடங்குகிறார். ஒரு ஆண்டு கழிச்சு தான் அதற்கு கொடி வடிவமைக்க வேண்டும் என்று கருதுகிறார். அப்போ அதில் ஒரு முன்மொழிவை பெரியார் எப்படி கொடி இருக்கணும் என்பதற்கு, நாம் ஏற்கனவே வைத்திருக்கிற தராசு கொடி நமக்கு பொருத்தமானதல்ல, அது இரண்டு தட்டுகளும் சமமாக இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. உரிமை இழந்தவன் தட்டில் அதிக பாரம் இருக்கணும், அது கீழே இருக்கணும். உரிமை வைத்திருக்கும் தட்டு மேலே இருக்கணும். தராசு என்பது நமக்கு பொருத்தமான சின்னமாக இருக்க முடியாது, அதை விட்டுட்டு வேற ஏதாவது மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் அனைவரும் உரிமை இழந்தவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாத சமூகத்தில் தான் இதை பேசுபவர்களே இப்போ அதோ தனிப்பட்ட குறிப்பிடத்தக்க அளவு இருக்கிற அளவுக்கு நம் சமுதாயம் கேடாக இருக்கிறதே என்றுதான் நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது சட்டம் சொன்னாலும் சரி, அதிலிருந்து விலகி செல்வதற்கு என்ன முயற்சி? நான் இப்போ இந்த கையால் மழமொல்லும் தொழிலை பற்றி பேசுகிற போது, அது உலர்கழிப்பிடங்கள் ஒழிப்பு சட்டம் வரட்டும், அது அதற்கு பின்னால் 2013 சட்டமாகட்டும், அதை அரசே நடத்துவதற்கு முன் வருவதில்லை, அதை பற்றி அவர்களே அக்கறைப்படுவதில்லை. நீதிமன்றம் கொண்டு வந்த சட்டத்தை நீதிமன்றங்களே அதை கொண்டு செலுத்த வேண்டும் என்று விரும்புவதில்லை. இப்போ நாட்டில் சில அவலங்கள் நடக்கிறது, அதை பற்றி அப்பப்போ வழக்கு போது உச்ச நீதிமன்றத்திற்கு போகிறது. லதா சிங் வழக்கு ஆணவ படுகொலைக்காக போன வழக்கு.
அந்த வழக்கு தீர்ப்பு, அதற்கு பின்னால் ஆறுமுகம் சேர்வன் நம் தமிழ்நாட்டு வழக்கு தான் போகிறது. அதில் மார்க்கண்டேய கட்சி தீர்ப்பில் சொல்லுகிறார், ஏன்னா அவர் தமிழ்நாட்டில் வேற தலைமை நீதிபதியாக இருந்தவர். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இரட்டை குவளை முறை என்ற ஒரு கொடூரமான பழக்கம் இன்னும் தொடர்கிறது என்று அதை அப்படி சொல்லிதான் அவர் தீர்ப்பு எழுதுறார். அப்படி இருக்கிறது என்று அறிந்த பின்னாலும் நடவடிக்கை எடுக்கலன்னா, அவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, மாவட்ட கண்காணிப்பாளர் அல்லது உரிய துறை அதிகாரிகளை மூன்று வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் பரிந்துரைக்கிறார். ஒன்று, இடைநீக்கம். அடுத்தது அவர்கள் மீதான வழக்கு பதிவு நடவடிக்கை எடுத்தல், சட்ட வழக்குகள் ப்ராசிக்யூட் பண்ண சொல்றாரு. மூன்றாவது துறைசார் நடவடிக்கை. மூன்றையும் எடுக்கணும்னு சொல்றாரு. நீதிமன்றங்கள் பல வழக்கை தானாக முன்வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த வழக்குகளை எடுத்து சென்றாலும் நடத்துவதில்லை. நாங்கள் ஒரு சங்கர் கொலை வழக்கு, அதற்கு முன்னால் இரட்டை கொலை, ரெண்டு வழக்குக்கும் இது இந்த வழக்கை குறிப்பிட்டு வழக்கு பதிவு செய்திருக்கிறோம், விசாரணைக்கே வரமாட்டேங்குது. இதுதான் நீதிமன்றத்தின் நிலையாக இருக்கிறது. இப்போ இயற்றப்பட்ட சட்டங்கள் இயற்று என்பதற்கு முதல்ல போராட்டம், இயற்றிய பின்னால் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு போகணும், அதை கொடுத்த வழங்கிய தீர்ப்பை நடைமுறைப்படுத்த திருப்பி நீதிமன்றத்துக்கு போகணும், அதை நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளாது. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் தான் இந்த சமுதாய மாற்றத்திற்காக உழைப்பதற்கு பலர் வருகிற போது அரிதாக பார்த்தவரை வரவேற்க வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். ஆனால் பெரியார் வந்தபோது அவர் ஒரு தெளிவான பார்வையோடு ஒன்று வந்தார். இந்த சமுதாயத்தை பற்றி புரிதல் அவருக்கு இருந்தது. என்ன செய்தாலும் நன்றி காட்ட மாட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். அதை பற்றி கவலைப்படாமல் வந்ததுதான் கடைசி வரைக்கும் விரக்தி இல்லாமல் இருந்தார். ஒன்றும் விரக்தி அடையவே இல்லை. ஏன்னா அவர் தெரிஞ்சுதான் வந்தார், தெரிந்துதான் வந்தார். இப்போ நமக்கு அந்த முதல்ல அந்த சகிப்புத்தன்மையோடு வந்தவர்கள் தான் இப்போ கொஞ்ச நாள் நிற்க முடிகிறது. ஏன்னா இவர்கள் நன்றி காட்டுவார் என்று எதிர்பார்க்க முடியாது, பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்க கூடாது. நம்மை போன்றவர்கள் நம்ம ஆட்களை பாராட்டிக்கிறோம், அவ்வளவுதான். சமுதாயத்திலிருந்து தோழர் ஜெயராணி அவர்களுக்கு, தோழர் திவ்யபாரதி அவர்களுக்கு பாராட்டு வந்திருக்க வேண்டும். பொது சமூகத்திலிருந்து வந்திருக்கணும். ஏற்கனவே கொள்கையை கொண்டவர்கள் நாம் சரி அடுத்து வந்து விட்டுவிடக்கூடாது இவர்களையும் என்பதைப் போல பாராட்டுவதாகத்தான் நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். இருந்தாலும் இது இந்த காலகட்டத்திற்கு ஒரு அடிப்படையாய் இந்த சமூகத்தினுடைய அத்தனை தீங்குகளுக்கும் அடிப்படையாய் இருக்கிற ஜாதியை பற்றி பேசுவதற்கு ஏராளமான பேர் தேவையாக இருக்கிறார்கள். அதை எடுத்துச் செல்வதற்கு எல்லா துறையிலும் நாம் முனைப்பு காட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். தோழர் வந்து பொது உடைமை இயக்கத்தை கூட அதை சிந்தனையை பெரியாரியத்தோடு இணைப்பதை பற்றி சொன்னார். அதை வந்து இந்த சமுதாயத்தில் சில தலைவர்கள் தான் அதை புரிந்து கொண்டவர்களாக கம்யூனிஸ்ட் கட்சியை பெரியார் மொழிபெயர்த்து வெளியிட்டார். 1931 தொடங்குகிறார். 27லேருந்து அந்த கருத்தோடு இருந்தாலும் வெளியிடுகிறார்.
அதை முன்னுரையில் எழுதுகிறார். எல்லா நாட்டிலையும் தொழிலாளி உழைப்பாளி இருக்கிறான், முதலாளி தொழிலாளி இருக்கிறான், பணக்காரன் ஏழை இருக்கிறான். அதில் முதல்ல 2 ஜெர்மானிய இளைஞர்கள் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு வந்து இதை எழுதிவிட்டு உலகை உலுக்கி கொண்டிருக்கிற செய்திகளை பற்றி எழுதுகிறார். அப்புறம் சொல்றாரு, ஆனால் இந்த நாட்டிலோ ஜாதி என்ற ஒன்று கூடுதலாகவும் முதன்மையாகவும் இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு இதை படியுங்கள்ங்கிறார். அதை படிங்க, கூட இதை சேர்த்து படியுங்க. இந்த நாட்டில் ஜாதி என்ற ஒன்று கூடுதலாகவும் முதன்மையாகவும் இருக்கிறது என்பதை மறந்து விடாமல் இதை வச்சுக்கிட்டே படிங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சிக்க முடியும் இதை. அது நமக்கு செயல்தளத்துக்கு எடுத்தவருக்கு வசதியாக இருக்கும் என்று அந்த சமூக புரிதலில் ஜாதியை விட்டு விட்டு நாம் சிந்திக்கவே முடியாது. ஜாதி ஒழிப்பு என்பது அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது என்பதை சொல்லுவார். அப்ப அதை பேச வருபவர்கள் யாராக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்கள் அதை பேசினால் சரியா இருக்கும்? ஜாதி அற்றவர்கள் தான் ஜாதி ஒழிப்பை பற்றி பேச முடியும். ஜாதியை விட்டவர்கள் தான், அவங்க வர்க்க நீக்கம் செய்வதைப் போல ஜாதி நீக்கம் செய்து கொண்டவர்கள் தான் ஜாதி ஒழிப்பை பேசுவதற்கு தகுதியானவர்கள் என்பதுதான் அந்த புத்தக தலைப்பாகவே தோழர் வைத்தார், ஜாதி அற்றவர்களின் குரல் தான். அப்படித்தான் முதல் முறையாக தோழரை 2001 சந்தித்தோம் என்று கருதுகிறேன். வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயரால் பெரிய அக்கிரமம் நடந்து எழுந்த பின்னால் அதை பற்றி பார்ப்பதற்காக அந்த பகுதிக்கு வந்து ஈரோட்டில்தான் தோழர் VP Gunasekaran அவர்கள், வழக்கறிஞர் மோகனும் நாங்கள்லாம் இருந்தபோது தான் தோழர் ஜெயராணி அவர்களும் நினைக்கிறேன் தோழர் ரேவதி அவர்களும் வந்தார்கள் முதல் முறையாக அதை பற்றி பார்ப்பதற்கு. அப்புறம் இவர் தான் ஏட்டில் எழுதி கொண்டிருப்பவர் என்று தெரியாது. அப்போ மீனாமையில் தான் நமக்கு தெரியும், ஜெயராணியை தெரியாது அப்போதெல்லாம் நமக்கு. எனவே அதுக்கு பின்னால் தெரிந்து கொண்டோம், ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் என்று தெரிந்து கொண்டோம். அதிலிருந்து தொடர்ந்து இந்த எழுத்துக்களை படிக்கிறோம். இப்போ அண்மை காலமாக இப்போ திவ்ய பாரதிக்கு எதிர்ப்பு கூட எங்கிருந்து எதிர்ப்பு வர வேண்டும்? அந்த படம் எடுத்ததுல ஒரு வார்த்தை ஒரு ஜாதியை சொல்லிவிட்டார், எப்படி எங்களை சொல்லலாம்? அப்ப என்ன உணர்வு மனதில் இருக்க வேண்டும் அவர்களுக்கு? அது அவ்வளவு இழிவான தொழில் எங்களை சொல்வதா என்று கோபப்படுகிற அளவுக்கு ஜாதி உணர்வு அடித்தட்டில் இருக்கிற மக்களிடமும் மண்டி கிடக்கிறதே. இல்லைன்னா எப்படி திவ்ய பாரதி கடுமையான எதிர்ப்பு, கொலை செய்வோம் என்று மிரட்டலாம் எதற்கு வரணும்? அவன் என்பது சாதாரண அவன்னு பேசினா அது கொலை மிரட்டல் வருகிறா, இவன்னு சொல்லிட்டீங்க தலைவரை என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட போக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறது இப்போ. இது கடைசி காலமாக இருக்கும் நினைக்கிறேன் ஜாதிக்கு. ஏன்னா இறுதி காலம் வருகிற போதுதான் அந்த அணைக்கிற விளக்கு பிரகாசமாக எரிகின்ற மாதிரி ஜாதி அழிகிற நேரத்தில் பிரகாசமாக இருக்குதுன்னு நான் கருதுகிறேன். நம்ம மன ஆறுதலுக்காக சொல்லிக்கொள்வோம். ஆனால் இது தன்னை எப்படி என்றாலும் தகவைத்து கொண்டு தன்னை தொடர்ந்து இருப்பில் இருத்து வைத்துக் கொள்ளுகிற ஆற்றல் உள்ளதாக ஜாதி படைக்கப்பட்டிருக்கிறது. அதை பின்பற்றுவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்காரு. அதற்கு மேலிருந்து தருகிற தத்துவங்கள் அதை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அரசியல் தத்துவமான இந்தியா காப்பாற்று பல கருத்துக்கள் இருக்கக்கூடும். ஆனாலும் ஒழிக்கப்பட வேண்டியது ஜாதி என்பதில் நாம் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக நாம் பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட நான் இப்போ அரசுக்கு ஒரு முறை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கட்டுரையில் படிக்கிற போது 24,000 கோடி ரூபாய் ரயில்வேவை மேம்படுத்துவதற்கு, நவீனப்படுத்துவதற்கு ஒதுக்குகிறார்கள். அதில் அப்போ திருப்பி இந்த இதை பற்றி வருகிறது. அதில் வந்து குறைந்தபட்சம் ஒரு நிலையத்தில் நிற்கிற போது, தொடர்வண்டி நிலையத்தில் வண்டி நிற்கிது, அப்போவாவது மலமும் கீழே விழாமல் அதை வந்து அகற்ற வேண்டிய தேவையில்லாமல் செய்ய முடியாதா என்கிற போதுக்கு அந்த அமைச்சர் அப்போ பதில் சொன்னார். ஒரு 25 அதிவேக ரயில்கள், நவீன ரயில்கள்லாம் விட போகிறோம், அதில் வந்து செய்யலாம்னு நினச்சிருக்கோம், 10 ஆண்டுகளில் நிறைவேற்றி விடுவோம்னார். 25 பண்ணுறதுக்கு 10 ஆண்டு ஆகுன்னார். 24,000 கோடி நவீனப்படுத்துவதற்கு. ஆனால் அதில் இதுக்கு செலவு பண்ணுவதற்கு மனதில்லை. இது ஒரு சிக்கலாக கூட எண்ணாத ஒரு போக்கு. இது எல்லாம் அடிப்படையாக இருப்பது அவர் மனசில் இருக்க ஜாதி எண்ணம் தான். இதை பற்றி பேசலாம், அவங்க பண்ணிட்டு இருக்கிறது ஒரு கூட்டம் இருக்குது, அது பண்ணட்டும், அடுத்த வேலையை நாம் பார்க்கலாம் என்பதை போல அவ்வளவு ஆழமாக பதிந்திருக்கிற ஜாதி உணர்வு, அதை நாம் அகற்றியே தீர வேண்டும் என்பது அது எல்லாத்துக்குமான கடமை. பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் வறுமையில் அதிகம் வாடிவிடக்கூடாதுன்னு பார்க்கறது பணக்காரனுடைய கடமையாக இருக்கணும். இல்லை ரொம்ப வறுமையாயிடுச்சு நம்ம வீட்டில் பூந்து அடிப்பானேன்னு பணக்காரனுக்கு அக்கறை இருக்கணும். இல்லை, குறைந்த அடிமட்டத்தில் நீங்கள் ஒதுக்கி வைத்திருக்கிற, அடக்கி வைத்திருப்பவர்கள் கோபம் கொண்டு எழுந்தால் யார் மேல நம்ம வந்து இவ காலங்காலமாக என்னை இழிவு வைத்திருந்தாயே என்பதை தாக்கக்கூடும் என்ற அச்சங்கூட இல்லை இந்த ஜாதி பாதுகாப்பாளர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. அதை இன்னும் அரசின் துணையோடு, எப்போ அரசுகள் இருக்கிறது, ஆனால் எங்கள் தெருவுக்குள்ள போகுதுன்னு சொல்கிறோம். அரசு கூட போட்டுருக்கலாம், ஆனால் எங்கள் தெருவின் வழியாக போகிறது. இது ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு பார்த்தா, ஜாதியை பிரித்து பேசுவதாக நீங்கள் கருதிவிடக்கூடாது, ஏதோ அழுத்தி பேசுவதாக கருதிவிடக்கூடாது. மாவட்ட ஆட்சியாளர் தடுத்த ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவராக இருந்தார். காவல்துறை கண்காணிப்பாளர் வடநாட்டுக்காரனாக போயிட்டார். ஏடிஎஸ்பி அந்த ஜாதியை சேர்ந்தவராக, கோட்டாட்சி தலைவர், வட்டாட்சியர், ஆய்வாளர் அனைவரும் தடுத்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். போராடுகிற மக்களுக்கு எங்கிருந்து நீதி கிடைக்கும்? அவன் வந்து இதை அமைச்சர் வந்து அங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறார், அவங்க ஆட்களை அங்கே வைத்திருக்கிறார். அமைச்சர்லேருந்து வரிசையாக அப்படித்தான் இந்த சமுதாயத்தில் ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருந்தது. ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர், அந்த சமூகத்தில் எண்ணிக்கையில் ஒன்றும் பெரிய எண்ணிக்கை இல்லாத ஜாதிகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இடிச்சு வெட்டுற போது அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்படித்தான் வெற்றி பெற்றார்கள். அதெல்லாம் பெரும்பான்மை ஜாதியெல்லாம் அவங்க நிற்க வச்சதே இல்லை. இப்போ அந்த தடத்தில் இவங்க விழுந்தாச்சு. ஆனால் தொடக்க காலத்தில் சாதாரணமாக அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தான் வந்தது, வளர்ச்சி பெற்றார்கள். அது நல்ல முன்மாதிரியை எடுத்து எல்லோரும் பின்பற்றுவதற்கு பதிலாக திருப்பி ஆதிக்க மனோபாவம் அவர்கள் நடத்துவதை திருப்பி நாமும் செய்ய ஆரம்பித்து விட்டோம். இதையெல்லாம் சேர்த்து நம்ம சிந்திக்கிற போது நமக்கு வேலை அதிகம் என்பதற்காக இதெல்லாம் சொல்றேன். மாற்ற முடியாது என்பதல்ல, வேலை அதிகமாக இருக்கிறது. இதில் இப்படிப்பட்ட தோழர்களை நம்ம பாராட்டுவதன் வழியாக நாமும் கொஞ்சம் உற்சாகம் பெற்று, பாராட்டு என்பது இவர்களுக்காக அல்ல, இன்னும் பாராட்டு பெறுவதற்கு பல பேர் வர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்த ஆர்வத்தை உண்டாக்குவதற்காக வழங்கப்பட்ட இந்த விருதுக்கு, விருதை பெற்றவர்களுக்கு, விருதை அறிவித்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றிகளை, பாராட்டுகளை சொல்லி, தோழர் ஏற்புரை ஆற்றுவதற்கு பல தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவர் ஆற்ற வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.